அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா ayyanar thunai. Ayyanar துணையில் வந்து நிலா வந்து அவங்க வீட்டுக்கு போனப்போ வந்து அவங்க சர்டிஃபிகேட்லாம் வந்து அவங்க அப்பா வந்து எரிச்சிட்டார் இல்லையா? பயங்கர கோவம் வந்துடுது அவங்களுக்கு. அவங்க வீட்டில் வந்து சபதம் போட்டுட்டு வெளியில் வர்றாங்க. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறதான் சூப்பருங்க. நிலா வந்து இன்னைக்கு பண்ணது செம்ம விஷயம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு செம்ம சர்டிஃபிகேட்டை பூரா அவங்க அப்பா தீ வச்சு கொளுத்தி விட்டார் அவங்களுக்கு, அவங்க கண்ணு முன்னாடியே. அப்போ வந்து அவங்களுக்கு பயங்கர க அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு. அப்போ வந்து இனிமேல் நீங்கள் எனக்கு அப்பாவும் கிடையாது, அம்மா கிடையாது, அண்ணன் கிடையாது, யாருமே கிடையாது, தேடி யாருமே வரக்கூடாது, நான் உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன், என்னோடய சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் எரிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக வந்து சபதம் போட்டு வராங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எவ்வளோக்கு அவங்களுக்கு எதுவுமே கல்யாண டைமில் வந்து அவங்க என்ன ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால அப்படிங்கிறதான். இப்போ வந்து சோழன் ஃபேமிலிக்காக அவங்க வந்து நிற்பாங்க. சோழன் வந்து நமக்காக வந்து இந்த இடத்துல வந்து நின்றுருக்கான், நம்ம அவனுக்கு அவன் ஃபேமிலிக்காக நான் நிக் நிற்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சூப்பரான விஷயம் அது வந்து. நிலா வந்ததுக்கப்புறமா இனிமேல் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ayyanar thunai சூப்பராக போயிட்டுருக்குங்க. செம்ம ஜாலியாக போகுது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. கதையே புதுசாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.